ஏயா நரிக்குடி ஜோசியர, நீர் சொன்ன கோயில் இதுதானே?
என்னங்க? ஆமாங்க. வரான் வரான்.
<laughs> கோயந்தா, அந்த அர்ச்சனை தட்டை எடுத்துக்கிட்டு மேல போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வா.
அர்ச்சனை நான் பண்றதா? உங்க பேருக்கு தானே?
ஆமா, என் பேருக்கு தான்.
அப்ப நீங்க வர வேண்டாமா?
நான் வரலைன்னா ஐயர் அர்ச்சனை பண்ண மாட்டாரா?
ஏங்க குளிச்சு குங்குமம் போட்டு வச்சு குன்றத்தூர் கோயில் அடிவாரம் வரைக்கும் வந்துட்டீங்க. மேல வந்தா நீங்க என்ன குறைஞ்சா போயிடுவீங்க. படி ஏறினா பல்ஸ் வீக்கா போயிடும்னு ஜோசி சொன்னானா?
என்ன உன்னா ஜோசியர் மேல பாயிர? நான் முதலாளி, நீ டிரைவரு.
எனக்கு ஒண்ணும் அதுல குழப்பம் இல்ல.
சொன்னதை செய்யு. தட்டை எடுத்துக்கிட்டு போ.
செய்யறாங்க. 700 ரூபாய் சம்பளத்துக்கு எருமாடு மாதிரி வேலை செய்யறேன். அப்பப்ப இந்த ஜோசிக்காரன் வேற முதுகு மேல இருக்கிறான். உனக்கு இருக்கடி ஒரு நாளைக்கு தீபாவளி.
நல்ல நேரம், மளமளன்னு பரிகாரத்தை ஆரம்பிங்க.
என்னதான் பரிகாரமா இருந்தாலையா, ஒரு கோடீஸ்வரன் கோயில் படிக்கட்டுல உட்கார்ந்து பிச்சை எடுத்தா அவ்வளவு நல்லா இருக்குமா?
உங்க ஜாதகப்படி கிரகங்கள்லாம் உங்களுக்கு எதிராக வேலை செய்யுது. இன்னும் 2 மாசத்துல அண்டர் கிரவுண்ட்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப எப்பேற்பட்ட கோடீஸ்வரனையும் கோமணத்தோட நடுத்தெருவுல பிச்சை எடுக்க விட்டுரும். அதை முறியடிக்கணும்னா ஒரு நாள் முன்னால ஒரு மாதிரிக்காக நீங்க கண்டிப்பா பிச்சை எடுத்தே ஆகணும்.
ஐயா, லாட்டரி சீட்டு வாங்கிக்கோங்க ஐயா.
என்னய்யா என்னடா உங்களோட ரோதனையா போச்சு. உள்ள நுழையும் போதே செருப்புக்கு சீட்டு, கோயிலுக்குள்ள போனா அர்ச்சனை சீட்டு, சாமியை பார்க்கணும்னா ஸ்பெஷல் சீட்டு, கோவிலுக்கு பின்னால ஒரு கும்பல் 3 சீட்டு, வெளியே வந்தா லாட்டரி சீட்டு, ஊருக்குள்ள போனா கண்ட பையன்லாம் எம்எல்ஏ சீட்டு. என்னடா ஒரே சீட்டு மயமா போச்சு.
ஐயா, ஒரே ஒரு சீட்டை மட்டும் வாங்கிக்கோங்க, நான் திரும்ப தாம்பரம் போகணும்.
ஏண்டா நாயே, உன்னை நான் தாம்பரத்துல இருந்து தந்தி கொடுத்தா வர வச்சேன். ஏன்டா ஊர் ஜனங்களை சோம்பேறி ஆக்குறீங்க? போடா.
ஐயோ ஐயோ.
ஓஹோ,
அண்ணே பிச்சை போடுங்க அண்ணே. ஐயா போடுங்க ஐயா.
எல்லாரும் தொண்டைகளையே கத்தி பிச்சை கேக்குறாங்கல்ல, உனக்கு என்ன ஒய்யாரம்? வாயை திறந்து கேட்க கூடாதா?
முடிஞ்சா போடு, இல்லைன்னா ஓடு.
ஓஹோ, இது கௌரவ பிச்சையா? இந்தா, நான் போட்டு நீ வாங்க வேண்டி இருக்கு. இதுதான் நேரங்கிறது. ஏன் நொய்யு நொய்யின்னு கத்துறீங்க? அந்த பெரியவர்கிட்ட 20 ரூபா போட்டிருக்கேன், எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கங்க.
20 ரூபாயா? அவர் 20 ரூபா கொடுத்தாமே, ஏன் பங்க குடியா?
ஏன் பக்கம் முடியா?
யோ, அவர் 20 ரூபா கொடுக்கலையா, 1 ரூபா தான் கொடுத்தாரு.
அவர் தரும பிரபு, பொய் சொல்ல மாட்டாரு. எடியா காச? ஆமா, யார் நீ புதுசா இருக்க? எங்க யூனியன்ல மெம்பரா நீ?
யூனியனா? அது என்ன யூனியன்?
அகில உலக பிச்சைக்காரர்கள் யூனியன்.
இதுக்கு முன்னாடி நீ எங்க பிச்சை எடுத்த?
ஐயா, நான் உண்மையே சொல்லிடுறேன், நான் பிச்சைக்காரனே இல்லை, நான் ஒரு கோடீஸ்வரன்.
என்னையா பெரிய கோடீஸ்வரன்? எங்க தலைவரை விடவா? எங்கேயா நம்ம தலைவர்?
தலைவர் பேங்க்ல பணத்தை டெபாசிட் பண்ண போயிருக்காரு. அதை வராரு தலைவர்.
என்னப்பா அங்க கலாட்டா?
ஒரு நான் மெம்பர் நம்ம ஏரியாவுல வந்து பிச்சை எடுக்க வந்து என்னன்னு கல் தலைவா.
யாருப்பா நீ?
நான் ஒரு பணக்காரன், ஒரு பரிகாரத்துக்காக இந்த கோயில்ல வந்து பிச்சை எடுத்தேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. எப்ப நீ மெம்பர் கார்டு இல்லாம வந்து பிச்சை எடுத்தியோ 3 நாள் கலெக்ஷன் பணத்தை கட்டிட்டு தான் போகணும்.
விடக்கூடாது, கட்டிட்டு தான் போகணும். கட்டிட்டு தான் போகணும், விட முடியாது, கட்டிட்டு போகணும்.
நிறுத்துங்கய்யா. இதுக்கு முன்னால ஒரு பிச்சை எடுத்து பழக்கப்பட்டவர் இல்ல, வட்டிக்கு பணம் கொடுத்து தான் பழக்கப்பட்டவர். ஏதோ செய்த பாவத்தை கழுவுறதுக்காக கடவுளுக்கு கொஞ்சம் பணம் செலவு பண்ணுவார்.
அது போட்டுண்டா, அது என்னமோ 3 நாள் கலெக்ஷன்றாரு, அது என்ன அமௌண்ட்?
என்ன இன்னைக்கு கிருத்திகை நாள், ஒரு 5000 ரூபாய் கேட்பாங்க, கொடுத்துருங்க.
ஏய் 5000மா? அது நீ யார் சொல்றதுக்கு?
தலைவரே நீ சொல்லுப்பா.
ஆமாயா, 5000 தான்.
யோ பையே கொடுத்துரு.
இப்ப போய் எண்ணுவேன், நீ வேற மூதேவி பணத்தை குடியா.
இந்தாப்பா, அந்த தங்க மீன் விலைக்கு தரியா? எவ்வளவு பணம்னாலும் தர.
எதுக்கு யோ துண்டுறதுக்கா?
திங்கிறதுக்கு தான்.
அந்த தங்க மீன் வேற மீனியா? இது அக்கா மீன் ஆசையா வளர்க்கறது, வெட்டுறதுக்கு இல்ல. தெரியுதா? நீ அடுத்த காலி பண்ணு.
இங்கதான். டிரைவர் கோழி வாங்கிட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
நான் வெயிட் பண்றேன், நீ கோழியை கரெக்டா வெயிட் போட்டு வாங்கிட்டு வாடா.
<laughs> நான் எத்தனை வருஷமா சமையல் பண்றேன், நான் பார்க்காத கோழியா?
நீ பார்க்காத கோழியா? நீயே ஒரு கோழி பைய.
இந்தாப்பா, கால் கிலோ அரை கிலோ ஒத்துங்க. இந்தா 2 கிலோ ஒரே கோழி.
அட்டாடாடாடா, இந்த மாதிரி வந்தா பரவாயில்லையே, எல்லாம் சில்லறை காசால வருது. யோ நீ இத பாத்துக்கியா, கிலோ கணக்குல வந்திருக்குது. ஒரு கோழி, ஒரே கோழி 2 கிலோ. 2 கிலோ. கொஞ்சம் குறைத.
ஏய் நிறுத்து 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 அது இல்லையா, ஒரே கோழி 2 கிலோ போட சொன்னா நீ என்ன துண்டு துக்குடையெல்லாம் போடுற?
நிறுத்து தாயா போடுறேன். இதுல 1.5 கிலோ தான் இருக்கான், இன்னும் ஒரு 1/2 கிலோ போட தேல.
இந்த டுமுக்கா குடுக்கறது டம்கா குடுக்கறது என்கிட்ட வேணாம். ஒரே கோழி 2 கிலோ போடு, இல்லாட்ட வேற கடையை பாத்துக்கிறேன்.
ஐயோ இரு இரு, காலங்காத்தால வந்துட்டு போனி பண்ணாத போறீங்க. உனக்கு என்ன இப்ப ஒரே கோழி 2 கிலோல வேணும், அவ்வளவுதானே? பார்த்தா கோயா மாதிரி தான் இருக்கிறான். பாத்தியா, கரெக்டா 2 கிலோ போதுமா?
நிறுத்துப்பா. ஒரே கோழி 2 கிலோ கேட்டா நீ 2 கோழியை போட்டு 2 கிலோ காமிக்கிறிய.
நாயா அடம் பூச்சிக்கின்னு, இது ரெண்டும் ஒரு கோழி தான்யா.
Vadivelu, எங்க ஊர்லயே அதிகமா படிச்சது நான் தான். 3ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். என்னை அவ்வளவு சுலபமா ஏமாத்த முடியாது.
கொஞ்சம் கஷ்டப்பட்டா ஏமாத்தலான்றியா? அத பாரியா, இந்த 2 கோழியும் ஒண்ணுதான்.
அது எப்படி?
நான் புரியாத பேசினேன். இந்த கோழி பெருசாரு சொல்ல உரிச்சது, அதே கோழியை சின்ன வயசுல புடிச்சு உரிச்சது. இது ரெண்டு ஒண்ணு தானே?
ஓஹோ அப்படியா? ஏப்பா இத முதவே சொல்லக்கூடாதா? நானா இருக்க கண்டு புரிஞ்சுக்கிட்டேன். இதே ஒரு மாங்காய் மடைனா இருந்தா விசாரிக்காம கொள்ளாம வாங்கிட்டு போயிருப்பான்ல. வியாபாரத்தெல்லாம் ஒரு டெக்னிக் வேணுப்பா. வெட்ட வேணா, நானே வெட்டிக்கிறேன்.
அப்படியா?
போடு. எவ்வளவு பருவா?
35 45 ஒரு 80 பா.
இந்தா.
குடு.
எதனா சில்லற கொடு.
இந்தா.
டொக்கியா.
மூளை
வா போலாம்.
என்னடா ஐயா சொன்ன மாதிரி 2 கிலோ கோழி வாங்கினியா இல்ல அதுலயே கம்சன் அடிச்சிட்டியா?
கமிஷன் அடிக்கல. 2 கிலோ ஒரு கோழி.
டேய், என்ன என்ன குருடன்னு நினைச்சிட்டியா? இது எத்தனைடா?
ஒரு கோழி.
இது மொத்தம் டேய், இது எத்தனை கால்ரா?
ஒரு கோழி. ஒரு கோழி. 2 காலு.
இது மொத்தம் அடே, என்ன என்னடா குழப்பற நீ?
2 காலு. ஒரு கோழிக்கு 2 காலு. அட Vadivelu தாங்க சொன்னா.
Vadivelu என்ன பெரிய கம்ப்யூட்டரா? வா நான் கேக்குறேன். இந்தப்பா கசாப்பு, ஒரு லூசு பையன கோழி வாங்க அனுப்புனா நீ ஏமாத்துறதா? 2 கோழியை ஒரே கோழின்னு சொல்லி நீ எப்படி விக்கலாம்?
நீ என்ன படிச்சுக்கிற?
கோழி வாங்குறதுக்கெல்லாம் டிகிரி முடிச்சுட்டு வருவாங்களா?
இல்லையா, அவர் 3னாரு, நீ என்ன படிச்சுக்கிற கேட்ட.
2.
அப்ப உனக்கு வேற மாதிரி சொல்லணும். பார், அங்க ஒரு சின்ன பையன் போட்டா இருக்குதா தெரியுதா? அது யாரு?
தெரியுது. தெரியலையே.
அது நான் தான் 7 வயசுல எடுத்தது. பக்கத்துல ஒரு ஆள் போட்டோ இருக்குதா, அது யார் தெரியுதா?
அது நீதான்.
தெரியுதா? 27 வயசுல எடுத்தது. அது சின்ன வயசுல எடுத்த படம். இது 27 வயசுல எடுத்த படம். அதே மாதிரி இந்த கோழி பெருசாரு சொல்ல உச்சது, அதே கோழி சின்னதா இருக்கு சொல்ல உச்சது, அதே பெருசா இருக்கு சொல்ல உச்சது இதே.
எப்படி எப்படி
இந்த கோழி சின்ன வயசுல உச்சது, அதே ரெண்டு ஒண்ணு தானே.
ஐயோ, ரொம்ப குழப்புறீங்களே ஐயா.
அதான் விவரமா சொல்றாருல.
ரத்தம் வேணுமாப்பா? டேய் குச்சி கணக்கு தலையா, உனக்கு தாண்டா ரத்தம் இல்ல. கசாப்பு, இவனுக்கு ரத்தம் ஏத்து.
டிரைவரு.
டேய், இப்ப நான் என்ன வண்டி ஓனர்னு சொன்னா இதான் சமயம் டிரைவர் டிரைவர் நக்கல் பண்றியா நீ?
சரி சரி வா, முட்டை கடைக்கு போலாம்.
எந்த குட்டை கடைக்கு நான் வரலடா. கோழி குழப்பமே என்னால தாங்க முடியல. இனி உன் கூட நான் வந்தா காரை எவனாவது மேல விட்டுருவேன். நீ தனியா போ, போடா.
நந்தவனத்தில் ஓராண்டே கொண்டு வந்தான் ஒரு தோண்டே, அதை கூத்தாடி கூத்தாடி அப்புறம் என்ன, கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி. ஐயோ, சட்டை எரிஞ்சு போச்சே. தெரிஞ்சா என்ன தொலைச்சிடுவாங்களே, தெரியாம மடிச்சு கொடுத்துருவோம்.
யோ இஸ்திரி, முதலாளி லொள்ளு லொள்ளு கத்துறாரியா, நீ சட்டை தேய்க்கலன்னு பரவாயில்ல கொடுத்துரு.
எப்போ தேய்ச்சிட்டேன், எடுத்துட்டு போங்க.
ஏய், என்ன இப்படி பாக்குற?
என் மொழியே அப்படி தாங்க.
அந்த முடியில புளிய வச்சு அடைடா. இந்தாங்க.
ஏண்டா ஒரு சட்டையை தேய்க்கிறதுக்கு இவ்வளவு நேரமா?
சட்டையா இது? சர்க்கஸ் கூடார மாட்டு இருக்குது. நாலா பக்கம் உள்ள பூந்து தேய்க்க வேண்டாம்.
கொண்டா, பெரிய சட்டையை தேய்க்கிறான் நான் தேய்க்கிறது. ஐயையோ, என்னடா இது? சட்டையில ஓம் படம் தெரியுது.
இங்கிருந்து பார்த்தா உங்க படம் தெரியுது.
ஐயையோ,
Glad to meet you. சம்பளம் எப்ப கொடுக்குறீங்க?
விடுறா கைய, நீ செஞ்ச வேலைக்கு சம்பளம் வேறயா? ஏண்டா இப்பதான் ஒரு புதுசா ஒரு சிலி சட்டையை தச்சு பொட்டி போட்டு வாடான்னா இவ்வளவு பெரிய ஓட்டையை போட்டு வந்து நிக்கிறியே, உன்னை என்ன சொல்றது?
ஓட்டை நானா போட்டேன், இஸ்திரி பாட்டவன போய் கேளுங்க.
ஏய் டேய் இஸ்திரி போட்டு நிறுத்துடா.
டேய், இது என்ன சட்டையா பயாஸ்கோப் காட்டுற கண்ணாடியாடா?
அயோக்கிய பயல.
யோ, வாய்க்கு வந்தபடி பேசாத. குடிச்சிருக்கிறியா?
பல்ல கழட்டி போடுவேன். நீ குடிச்சிட்டு நான் குடிச்சிட்டேன்னு சொல்றியாடா? ஏன்டா சட்டையில ஓட்ட போட்ட?
இந்தா, என் தொழிலை பத்தி பேசாத. என்னை பத்தி ஆயிரம் கேவலமா பேசு, மூஞ்சில காரி தூப்பு.
நாயே நாயே நாயே, எச்சு பொறுக்கி எச்சு பொறுக்கி, பரதேசி பண்ணாட.
<laughs> இது சரி, ஆனா என் தொழிலை மட்டும் கேவலமா பேசாத. இது வரைக்கும் நான் எல்லா மாதிரி துணியும் இஸ்திரி போட்டிருக்கிறேன். டெரி காட்டனு, டெர்லின்னு, உள்ளி உள்ளி.
சொல்லி சொல்லி தடி போடுவேன். இதெல்லாம் என்கிட்ட சொல்ற?
இது வரைக்கும் யாருக்கிட்ட இருந்தும் கம்ப்ளைண்ட் கிடையாதியா. நீ ஓட்டர் சட்டையை குடுத்து விட்டு என்ன வம்பு கிழக்குற.
டேய் குடிச்சிட்டு பொட்டிய போட்டு என் சட்டையை ஓட்டைய போட்டதும் இல்லாம பேச்சு வேற. அயோக்கிய பயல.
போடா புடலங்க பையில
என் வண்டி போச்சே, என் தொழில் போச்சே, என் வண்டி. ஐயோ ஐயோ, என் வண்டி அக்கு வேற ஆணி வேற கழட்டி போட்டானுங்களே. அட பாவிங்களா, நீங்க நல்லா இருப்பீங்களா? Vadivelu, Vadivelu,
ஏய், ஆறாவன் வண்டியை ஓடிச்சது, வெளியே வாடா சோமாறி.
கேப் மாறி
மல்லு மாறிய
கருமாரி.
டேய், அது சாமி பர்றா முச்சமிக்கு செய்யறது செஞ்சுட்டு உள்ள உக்காந்து நிக்கிறியா? வெளியே வாயா.
வாயா வெளிய.
வாயா.
அந்த நானு வெளிய வாடா.
டேய் கம்முனு கடுறா, பூச்சி நச்சு முச்சிட போறாங்க. என்னைய மாதிரி பாடியா இருந்தாலும் பரவாயில்ல.
ஏய் கவனக்காரா. ஏய் ஏய்,
ஏய் யாரா நீ?
இவன் தாங்க கசாப்பு வள்ளிக்குப்பம் Vadivelu.
பயங்கரமானவன்.
அது சரி, வீட்டுக்குள்ள ஏன் வந்து கத்துற?
வெளியே வந்து கத்துனா கேட்காத. அதான் யோ, சோறு போடுற லட்சுமி அத்தை எட்டி வச்சு படாத இடத்துல பட்டு ஒஞ்சி போச்சு.
விஷயம் என்ன?
அதே
எந்த லட்சுமி?
இவர் தள்ளின்னு போய் தேய்க்கிற லட்சுமி இஸ்திரி பொட்டி வண்டி அத்தை உடச்சிட்டியே, ஒரு 1000 ரூபாய் கூட நாங்க தகராறு இல்லாத போடுறோம்.
முதலாளி, அவன் காசு கேட்கறான், ஒரு 1000 2000 கொடுத்து துரத்துங்க.
அடச்சே, அறிவேட்டவன 1000 2000ங்கிறது உனக்கு சாதாரணமா இருக்கா? நான் கீழே இறங்கி வர்றேன்.
இந்தப்பா பணம் கொண்டு வந்து கொடுப்பாரு, கார் கண்ணாடி கண்ணாடி உடைச்சிடாதீங்க.
வாங்க வாங்க வாங்க, கப்புன்னு பணத்தை எடுத்து கொடுத்தீங்கன்னா போடலாம், வேலை நிறைய இருக்குதுங்க.
யோ, உன் ஆளு செஞ்ச வேலைக்கு அவன்ல எனக்கு கொடுக்கணும், என்னமோ நான் கொடுக்கணும்ன்றிய. எல்லாரும் வெளியில போங்க.
முதலாளி என்னங்க நீங்க பணம் கொடுப்பீங்க நம்பி நான் சொல்லிட்டேன். கையில கட்ட வச்சிருக்கான், பட்டுன்னு கண்ணாடி உடைச்சிட்டான்னா?
ஐயோ,
ஐயோ, கண்ணாடி எல்லாம் உடைச்சிட்டா நீ? ஓர போக பார்த்தா ஹெட்லைட்டே கை போல் இருக்க, கை வச்சிட்டியா நீ?
இருடா.
பேக் கண்ணாடி உடைச்சிட்டான்.
டேய் டேய்
முதலாளி, அது ஹெட்லைட்டு.
டேய் டேய்
ஐயோ
நிறுத்துறா.
நீ துட்டு தரா கண்டே உன் வண்டியில தொண்டி அம்பாசிடர் வண்டி அடிக்குது பார் நொண்டி.
அடாடாடாடாடா, என்ன ரைம், எங்க இருந்து அண்ணாத்த வருது இதெல்லாம்?
வாயில இருந்தாடா ஒட்டின்னு போடா பேமானே, ஒட்டின்னு போடா டேய்.
போங்கடா.
போங்கடா, ஓட்டிட்டு போ.
இதெல்லாம் ஒரு டயர்னு உருட்டிட்டு போறானுங்க பாரு.
ஐயோ
இப்ப திருப்தியா உங்களுக்கு? போங்கடா. என்ன முதலாளி காரை அநியாயத்துக்கு உடைச்சிட்டு போயிட்டானுங்க.
அடச்சா, ஒவ்வொன்னா சொல்லி அவங்கள உடைக்க வச்சுப்புட்டு இப்ப நியாயம் பேசுறான். நியாயம். அடுத்த மாசத்துல இருந்து ஒண்ணு சம்பளமே கிடையாது.
இந்த மாசமா எனக்கு சம்பளம் வேண்டாம். அதான் காரே இல்லையா, அப்புறம் எதுக்கு சம்பளம்?
ஏன் முதலாளி காரையிலே நீ எப்படி போவீங்க? என்னது?
எப்படியா போறோம்?
குதிரை வண்டி தான்.
ஆஹா.